ரேவதி கார்த்திக் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திக் சோலையோட பத்திரத்தை நம்ம ரேவதி கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க.
செங்கல்
இதை கொண்டு போய் அம்மாட்ட கொடுத்துருங்கிறாங்க. இது என்னதுன்னு கேட்குறாங்க. இதை தான் செங்கல் சோலையை ஏலத்தில் விட்டாங்கல்ல, அந்த செங்கல் சோலையை நான் தான் ரேவதி எடுத்தேன். ஆனால் இது எல்லாமே சந்திராவோட சூழ்ச்சி தான். அவங்க சூழ்ச்சியால் தான் இப்படி ஏலத்துக்கு அத்தை கொண்டு வந்தாங்க. மற்றவங்க கைக்கு போயிடக்கூடாது. இது மொத மொத மாமாவும் அத்தையும் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்து. அந்த சொத்தை மற்றவங்களுக்கு விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளவு பணத்தை கொடுத்து ஏலத்தில் எடுத்தேங்கிறாங்க. உன்னோட பெருந்தன்மை யாருக்கும் வராது. ஆனால் உன்னை பற்றி அம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்களே. உன்னை எப்போ தான் புரிஞ்சுக்குவாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம ரெண்டு பேர்ட்டையும் எப்போ சேர்த்து வைப்பாங்களோ நான் அவளோட எதிர்பார்க்குறேங்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத ரேவதி. அத்தையோட அம்மா சாவுக்கு காரணம் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சு நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உன்னை கூட்டிகிட்டு வரேங்கிறாங்க. இதை கேட்ட ரேவதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கார்த்தி, அது கூடிய சீக்கிரம் நடக்கணும்னு நான் அவளோட எதிர்பார்க்குறேங்கிறாங்க. கண்டிப்பாக நடக்கும் ரேவதி, இதை கொண்டு போய் அத்தைக்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி அந்த பத்திரத்தை கொடுக்குறாங்க. ரேவதி பத்திரத்தோட வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்ததும் சந்திரா கோவப்படுறாங்க. ஏ ரேவதி, நீ எங்கே போனேன்னு கேட்குறாங்க. ஏன் நான் என் புருஷனை பார்க்க போனேங்கிறாங்க. அப்படியா, புருஷனை பார்க்க போனியா? ஏண்டி உனக்கு அவனுக்கு தான் எந்த உறவும் இல்லைன்னு சொல்லி அக்கா பஞ்சாயத்தை கூட்டி வச்சு அங்கேயே காசை வெட்டி போட்டு உறவை முறிச்சு விட்டாச்சுல்ல, இதுக்கப்புறமா நீ எதுக்கு அவனை பார்க்க போனேன்னு கேட்குறாங்க சந்திரா. இதை பாருங்க சித்தி, என் புருஷனை பார்க்க போறதுக்கு யாரும் தடை போடக்கூடாது. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றும் மனசு ஒத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நாங்கள் ஒன்றும் பிரியணும்னு ஆசைப்படலையே. நீங்களா பிரித்து வைக்கணும்னு நினச்சிங்களே தவிர நாங்கள் பிரியல. எங்கள் மனசார நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோங்கிறாங்க ரேவதி. இதை கேட்ட சந்திரா உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் இந்த விஷயத்தை பட்டி போடுறாங்க. அக்கா, என்னெல்லாம் நடக்குது பாத்தியா? ஊரை கூட்டி பஞ்சாயத்தை வச்சு கோயிலில் சாமிக்கு முன்னாடி காசை வச்சு வெட்டி போட்டு கார்த்தியும் ரேவதியும் உறவை முறிச்சு விட்டேன். ஆனால் இந்த ரேவதி உன்னையும் மீறி இன்னைக்கு அவள் புருஷனை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ தைரியமாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காக்கா, நீ வந்து என்னன்னு கேளுவான்னு கூப்பிடுறாங்க. அப்போ ரேவதியை பார்க்க சாமுண்டீஸ்வரி வந்து, ஏ ரேவதி இங்கே வா, எங்கே போயிட்டு வரேங்கிறாங்க. ஏன் நான் என் புருஷனை பார்க்க போனேங்கிறாங்க. எதுக்கு போனேன்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் பார்க்காம என்னால் இருக்க முடியல, அதனால தான் வாழ்ந்தா அவர் கூட, இல்லைன்னா சாவலாங்கிற முடிவில் தான் நான் போனேன். ஆனால் கார்த்தி நம்பிக்கையான பேச்சு உறுதி கொடுத்தாங்க. நான் கூடிய சீக்கிரம் உண்மை என்னன்னு நிரூபிச்சுட்டு அத்தைக்கிட்ட சொல்லிட்டு உன்னை வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு என்ன சொல்லியிருக்காங்க. நான் கண்டிப்பாக நான் கார்த்தி கூட சேர்ந்து வாழத்தான் போகிறேன், அதையும் நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க. இந்தாங்க, அதுக்கு முன்னாடி என் புருஷனோட நல்ல குணத்தை பாருங்க. நீங்கள் விற்கணும்னு நினச்ச அந்த செங்கல் சொல்லியா அவர் தானே ஏலத்தில் எடுத்தார், அதுவும் உங்கள் பேரில் தான் எடுத்திருக்காரு. இந்தாங்க, இந்த பத்திரத்தை உங்ககிட்ட தான் கொடுக்க சொல்லி கொடுத்தாருன்னு சொல்லி ரேவதி கொடுக்குறாங்க. அதை வாங்கின சாமுண்டீஸ்வரி, ஏண்டி அவன் வாங்கி கொடுத்து நான் வாங்குறதா?
அவன்
இந்த வீட்டுக்குள்ளே போய் சொல்லி என்னை ஏமாற்றி எனக்கே துரோகம் பண்ணின துரோகி அவன். அவன் செங்கல் சூளையை வாங்கி கொடுத்தா அதை நான் வாங்குறதா? அந்த அளவுக்கு நான் ஒன்றும் தரங்கிட்டு போயிடல. மரியாதையாக அந்த பத்திரத்தை கிழிச்சு போடுங்கிறாங்க. என் புருஷனோட உழைப்பில் வாங்கின இந்த செங்கல் சூளையோட பத்திரத்தை நான் கிழிச்சு போட மாட்டேன்னு வச்சிருக்காங்க ரேவதி. இதையெல்லாம் பார்த்த சந்திரா, அக்கா இவ போகிற போக்கே சரியில்லைக்கா, இவ நம்ம வேண்டான்னு சொல்லியும் திரும்ப போய் அந்த டிரைவர் பையில பார்த்துட்டு வந்திருக்கா. அது மட்டுமா, அவன் கொடுத்த பத்திரத்தை வாங்கிட்டு வந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கா பாரு. இவளை இப்படியே விடக்கூடாதுக்கா.
சீக்கிரமா இவங்க ரெண்டு பேர்த்தையும் நிரந்தரமா
பிரிக்கணும்னா கோர்ட்ல கேஸை போட்டு தாங்க பிரிக்கணுங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் ஆமா சந்திரா நீ சொல்றதும் ஒரு வகையில சரிதாங்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறதா மயில் வாகனம் கேட்டுட்டு அடடா இந்த சின்னத்தை இருக்க வரைக்கும் நம்ம குடும்பத்துல யாருமே நிம்மதியா இருக்க முடியாது. இதுலயும் ரேவதியும் கார்த்தியும் பிரிக்க இவ்வளோ பெரிய திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்களே, இவங்களோட முகத்தெரிய கிழிச்சு முதல்ல இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா சரியா இருக்கும். ஆனா அதுக்கான நேரம் வரலையே, சந்தர்ப்பம் வாய்ப்பும் கிடைக்கவே மாட்டேங்குதேன்னு நினைக்கிறாங்க மயில் வாகனம். சந்திரா சொன்னதை கேட்டுக்கிட்ட சாமுண்டீஸ்வரி ஆமா சந்திரா நீ சொல்றதும் சரிதான், இப்பவே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்ட்டையும் கூப்பிடுறாங்க. அப்போ ராஜராஜன் வந்து ஏன் ஈஸ்வரி எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்கிறாங்க. இதை பாருங்க, நான் அந்த டிரைவர் மாப்பிள்ளை இந்த வீட்டுக்கு ஆகாதுன்னு சொல்லி அவனை விரட்டுனேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ உங்கள் தயவுல தான் இப்போ ரேவதி அவனை போய் பார்த்துட்டு வர போயிருக்கா. அப்போ நான் சொன்னதுக்கு என்ன மரியாதை? இந்த வீட்டில் அவன் பொய் சொல்லி உள்ள நுழைஞ்சது மட்டும் இல்லாமல் என்னையே ஏமாத்திருக்கா. ஏமாத்தினவனை ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் ரேவதியும் நடு தெருவில் அம்போன்னு விட்டுட்டு தான் போக போறான். ஆனால் அவள் யதார்த்தமாக அவனை நம்பிட்டு இருக்கா. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் முறைப்படி சட்டப்படி டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இது கேட்டு ரேவதி இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நானும் அவரும் மனசார சேர்ந்து வாழ போகிறோம், நீங்கள் எப்படி எங்களுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்க முடியுங்கிறாங்க. கொடுக்க முடியுங்கிறாங்க. எப்படி எப்படி முடியும்? அன்னைக்கு சந்திரா சித்தி பொய் சொல்லிக்கிட்டு அவங்க கையாலேயே அவங்களே குத்திக்கிட்டு கார்த்தி பேர்ல பழைய தூக்கி போட்டு ஜெயிலில் கொண்டு கோர வச்சு என்னை மிரட்டி பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போய் காசை வெட்டி போட்டு பிரிச்சு விட்டீங்களே, அந்த மாதிரி கோர்ட்டில் வந்து பொய் சொல்ல போறீங்களான்னு கேட்குறாங்க ரேவதி. ஏ ரேவதி, உனக்கு இருக்க இருக்க வாய் ரொம்ப ஜாஸ்தியாக தான் போய்கிட்டு இருக்கு. அக்காவையே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு அந்த டிரைவர் பையன் உனக்கு துணிச்சலா தைரியமாக பேச கற்றுக் கொடுத்தானான்னு கேட்குறாங்க சந்திரா. இதை பார் சித்தி, உனக்கு இவ்வளவுதான் லிமிட்டு, இதுக்கப்புறமா ஏன் விஷயத்துல தலையிட்டீங்க சரி வராதுன்னு சொல்றாங்க ரேவதி. இது கேட்ட சந்திரா, பாட்டியாக்கா உன் முன்னாடியே என்கிட்ட எப்படியெல்லாம் அதட்டி பேசுறா பாட்டியா, இவளை வேண்டான்னு சொன்னா ஒழுங்கு மரியாதையை வீட்டோட இருக்கணுமல்ல, அவனை போய் இவ எதுக்கு பாக்குறா, அவன் தான் வேண்டான்னு சொல்லி வெட்டி விட்டாச்சு. இதை பார், அவன் ரொம்ப மோசமானவன், அது மட்டும் இல்லை அக்காவையே ஏமாத்திருக்கா, இந்த குடும்பத்துக்குள்ள பொய் சொல்லி நுழைஞ்சிருக்கா, அதையும் தாண்டி அந்த கிழவன் கிழவியோட பேரன் சூழ்ச்சி பண்ணி அக்கா செங்கல் சூளையும் அவன் தான் வாங்கியிருக்காங்கிறாங்க. இதை கேட்டு ரேவதிக்கு இன்னும் ஆத்திரம் கோவம் அதிகமாகுது. இதை பாருங்க, சூழ்ச்சி பண்ணி என் புருஷன் அந்த செங்கல் சூளையை வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அந்த செங்கல் சூளையை விற்கணும்னு ஐடியா கொடுத்தது நீங்கள் தான். அங்கே வந்திருக்கிறவங்க அத்தனை பேர்ட்டையும் நீங்களா போய் பார்த்து அவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் ஏலத்தில் எடுத்துடாதீங்கன்னு சொன்னதும் நீங்கள் தான். ஆனால் அது ஏன் சொன்னீங்க, எதுக்கு சொன்னீங்க, என்ன காரணங்கிறது இன்னமும் எங்கள் அம்மா கேட்காம இருக்கலாம். ஆனால் நான் கேட்காம விட மாட்டேன். எதுக்காக செங்கல் சூளையை விற்கணும்னு சொன்னீங்க? ஏலத்தில் விட்டதுக்கு அப்புறம் இது கார்த்தி சூழ்ச்சின்னு சொல்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மண்டையில் மூளையே இல்லையா, இப்படி ஏனாலும் பேசிக்குவீங்களா அப்படின்னு சொல்லி ரேவதி கேட்குறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சந்திராவை பார்த்து, ஏ சந்திரா நீ கொஞ்சம் பேசாமல் அமைதியாரு, நான் ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்கேன்லங்கிறாங்க. அக்கா அவ எப்படி எல்லாம் பேசுறா பாத்தியாக்கா, அவன் எப்படி சொல்லி கொடுத்தானோ அதுக்கேற்ற மாதிரி அவன் பேசுறாக்கா, என்னால் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு அமைதியாக இருக்க முடியலைங்கிறாங்க சந்திரா. ராஜராஜன் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, இதா பார் ஈஸ்வரி, நீ என்ன நினைக்கிறியோ அதை சந்திரா செய்யலாம், சந்திரா என்ன நினைக்கிறாளோ அதை நீ செய்யலாம். ஆனால் மாப்பிள்ளையும் பொண்ணையும் பிரிக்கணுங்கிற விஷயத்துல நீ தலையிடாத, இதோட போதும் நிறுத்திக்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாங்க. பொண்ணோட வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம், அவள் சேர்ந்து வாழ்றது தான் நம்மளுக்கு முக்கியம், அவளை சேர்ந்து வாழ விடுங்கிறாங்க ராஜராஜன். இதை பாருங்க, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நடக்கணும். என்னை தாண்டி அவன் கூட போய் இவ சேர்ந்து வாழணும்னு நினைச்சா என்ன நடக்குங்கிறத அவளுக்கே தெரியும்னு மிரட்டுறாங்க சாமுண்டீஸ்வரி.
என்னம்மா என்ன நடக்கும்? எப்பவும் ஒரு ஆயுதத்தை எடுத்து அதை வச்சுக்கிட்டே மிரட்டுவீங்களே, அதை எடுத்து என்னை சுற்றுவேன்னு சொல்லுவீங்க, அவ்வளவுதானே? சரிம்மா நீங்க சுடுங்க, நான் சந்தோஷமா போயிடுறேன். கார்த்தி ஞாபகத்துல தாம்மா போவேங்கிறாங்க. பாட்டியாக்கா இவளோட திமிரு இன்னும் அடங்கல, ஆனா இவளை இப்படியே விடக்கூடாதக்கான்னு சந்திரா இன்னமும் சாமுண்டேஸ்வரியை தூண்டி விடுறாங்க. சாமுண்டேஸ்வரியை எடுக்க போற முடிவால ரேவதியும் கார்த்தியும் என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.